புனித வெள்ளிக்கிழமையின் மகத்துவமும் அந்த நாளில் துவாக்களுக்கு பதில் கிடைக்கும் சிறப்பு நேரத்தை பற்றியும். இந்த விஷயம் நம் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகும். ஆகவே கவனமாக கேளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், இந்த அறிவை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை அனைவரையும் ஆசீர்வதிப்பானாக. ஆமீன். வெள்ளிக்கிழமையின் முக்கியத்துவம். வெள்ளிக்கிழமை வாரங்களின் தலைவராகும். இந்த நாளின் மகத்துவத்தை நமது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக போதித்துள்ளார்கள். வெள்ளிக்கிழமையில் ஒரு சிறப்பு நேரம் உள்ளது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் துவா செய்யும் துவாவை அல்லாஹ் ஏற்காமல் இருக்க மாட்டான். ஆனால் இந்த நேரம் எது என்பதை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக குறிப்பிடவில்லை. ஆகவே இந்த நேரத்தை பற்றி அறிஞர்களிடையே பல்வேறு கருத்துக்கள் உள்ளன. இன்று இந்த கருத்துக்களை ஒவ்வொன்றாக ஆராய்வோம். சுப்ஹு முதல் சூரிய உதயம் வரை துவாக்களுக்கு பதில் கிடைக்கும் வாய்ப்பு மிக அதிகம். இரண்டாம், சூரிய உதய நேரம். இமாம் கசாலி ரழியல்லாஹு அன்ஹு தனது கருத்தில் சூரியன் உதிக்கும் இந்த நொடியே துவா ஏற்கப்படுவதற்கு மிகவும் பொருத்தமான நேரம் என்று கூறுகிறார். மூன்றாம் சூரிய உதயத்திற்கு பின் முதல் ஒரு மணி நேரம். சிலர் கூறுகின்றனர், சூரியன் உதித்த பின்னர் முதல் ஒரு மணி நேரம் துவாக்களுக்கு பதில் கிடைக்கும் நேரமாகும். பகலின் கடைசி மூன்று மணி நேரங்கள், அதாவது அசர் தொழுகைக்கு பின் மக்ரிப் வரையிலான நேரம் துவா ஏற்கப்படுவதற்கு முக்கியமான நேரமாகும். ஜும்மாவிற்கு பாங்கு அழைக்கப்பட்ட பின்னர் முதல் இமாம் தொழுகைக்காக மிம்பரில் இருந்து இறங்கும் வரையிலான நேரம் துவாக்களுக்கு பதில் கிடைக்கும். இமாம் மிம்பரில் அமர்ந்திருக்கும் நேரம் முதல் ஜும்மா தொழுகை முடியும் வரை துவா ஏற்கப்படும் நேரமாக கருதப்படுகிறது. குத்பாவின் இடையிலான நேரம். இரண்டு குத்பாக்களுக்கு இடையில் இமாம் அமர்ந்திருக்கும் குறுகிய நேரம் அல்லது குத்பா தொடங்கி முடியும் நேரம் துவாக்களுக்கு பதில் கிடைக்கும் சிறப்பு நிமிடங்களாகும். எட்டு இகாமத் முதல் தொழுகை வரை ஜும்மா தொழுகைக்கு இகாமத் அழைக்கப்படும் நேரம் முதல் தொழுகை முடியும் வரை துவாக்கள் ஏற்கப்படும் என்று சில மாமேதைகள் கருத்து தெரிவித்துள்ளனர். வெள்ளிக்கிழமையில் மதிய நேரம் முதல் சூரிய அஸ்தமனம் வரையிலான நேரமும் துவா ஏற்கப்படுவதற்கு வாய்ப்புள்ள நேரமாகும். இந்த அறிவை எவ்வாறு பயன்படுத்துவது? பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த பல்வேறு கருத்துக்கள் ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்துகின்றன. வெள்ளிக்கிழமை முழுவதும் துவாக்களுக்கு பதில் கிடைக்கும் பல வாய்ப்புகள் உள்ளன. ஆகவே இந்த நாளை நாம் முழுமையாக பயன்படுத்த வேண்டும். சுப்ஹு முதல் மக்ரிப் வரை ஒவ்வொரு நிமிடமும் நம் இதயத்தை அல்லாஹ்வை நோக்கி திறக்க வேண்டும். ஜுமா தொழுகைக்கு முன்பும் பின்பும் குத்பாவை கேட்கும்போது, தொழுகையின் போது எல்லா நேரங்களிலும் துவா செய்ய மறக்கக்கூடாது.
நம் தேவைகள், கனவுகள், பாவ மன்னிப்பு அனைத்தையும் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். பிரியமானவர்களே, புனித வெள்ளிக்கிழமை ஒரு ஆசீர்வாதமான நாளாகும். இந்த நாளின் மதிப்பை உணர்ந்து துஆக்களுக்கு பதில் கிடைக்கும் இந்த விலைமதிப்பற்ற நேரங்களை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் வழங்குவானாக, நம் துஆக்களை ஏற்குவானாக. ஆமீன். இந்த அறிவை மற்றவர்களுக்கு எட்டுத்திக்கும் பரப்ப இந்த வீடியோவை பகிர மறக்காதீர்கள். கடைசியாக ஷெவிங்கும் ஜுமா முபாரக். அடடிட்ட அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சன்ஸ்.